கடகராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் ரெண்டரை வருடம் இருந்த சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கும்பராசிங்கிற தன் மூல திரிகோணத்திலிருந்து மீன ராசிங்கிற ஒரு சுபகிரகத்தினுடைய வீட்டுக்கு போகிறார். இது ஒரு பெரிய ப்ளஸ். உங்கள் ராசிக்கு இது ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு சனி போகிறார். அப்போ நிறையா சான்ஸ் வாங்கி கொடுப்பார். நீங்கள் முன்னேறதுக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுப்பார். உங்கள் தாத்தா பாட்டிகள், உங்கள் தந்தைகள் செய்த தர்ம பலன்களினுடைய புண்ணியத்தை சந்தர்ப்பமாக சனி கொடுக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ். கடந்த ரெண்டரை வருடமாக அஷ்டம சனியில் சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லாதப்போ பாதிப்பு இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக எந்த தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல பலன்களை சனி ஒன்பதாம் இடத்துலேருந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறார். மூத்த சகோதரர்களால் உதவி கிடைக்கிறது. நீங்கள் யார் எல்லாம் உங்களுடைய மூத்தவங்களாக நினைக்கிறீங்களோ அவங்களாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. லாபம் கணிசமாக உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை துணையால் நிறைய பிரயோஜனங்கள் கிடைக்கும். உங்கள் தன் நண்பர்களாலேயும் நிறைய அதிர்ஷ்டங்கள் உருவாகும். இது ஒரு சிறப்பான ஸ்டேஜ். உங்கள் முயற்சிகள் கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பீங்க. கொஞ்சம் அவநம்பிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சம் வரும், அவ்வளோதான். பெரிய கெடுதலெல்லாம் கிடையாது. நீங்கள் சிறு வாகனங்கள், சிறு பிரயாணங்கள் செய்யும்போது கொஞ்சம் தாமதமாக போவீங்க. நீங்கள் ஏதாவது கம்யூனிகேஷன் சம்மந்தமான, இன்ஃபர்மேஷன் சம்மந்தமான தொழில் பண்ணுறீங்கன்னா அதில் கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பீங்க. கண்டிப்பாக அதில் ஒரு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வேலைக்கு போகிறது இது ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். என்ன, நிறைய வேலை செய்ய வேண்டி வரும். அந்த வேலைக்கான கிரேடும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டம சனியிலிருந்து விடுபட்டது ஒரு பொற்காலம். சனி பகவான் குருவினுடைய வீட்டில் இரண்டரை வருட காலம் இருப்பது கடகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பொற்காலம். நிறைய நல்ல வாய்ப்புகளை வாங்கி தரும். நிறைய நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் யாரெல்லாம் குருவாக நேசிக்கிறீங்களோ அவங்களுக்கு செருப்பு தானம் செய்யலாம். அல்லது அவங்க திருவடிகள் இருக்கக்கூடிய இடத்துல திருவடி தரிசனம் பண்ணலாம். இந்த பெருமாள் கோயிலில் சடாரி வைப்பாங்க, அந்த கோயிலில் போய் சடாரி வச்சு கும்பிடலாம். இப்போது இப்படி சின்ன சின்ன தான தர்மங்களை செய்யும் பொழுது யாராவது ஒரு guru இருந்து, வயசானவங்க இருந்து, அவங்களுக்கு நடக்க முடியாத சூழ்நிலையிலிருந்து அவங்க ஊனி நடக்கிறதுக்கான அந்த ஸ்டிக்கோ அந்த இரும்பு இதோ எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க சந்தோஷப்பட்டு உங்களை வாழ்த்துனா மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறதுன்னு எழுதி வச்சுக்கோங்க என் பேரை போட்டு. நிச்சயம் இது ஒரு பொற்காலமே கடகத்திற்கு. நன்றி நண்பர்களே.